Welcome to Pushpawin Maadi Thottam. இந்த மண் தரமாக இருந்துச்சுன்னா எத்தனை விதமான செடிங்க இதுக்குள்ளே வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். இது பருப்பு கீரை, இது கீழே நெல்லி, இது வந்து நாய்க்கடு கீரை. இதில் முள்ளங்கி நான் போட்டேன். இது தவணம் அப்படிங்கிற ஒரு செடி நட்டு வச்சுருக்கேன், வாங்கிட்டு வந்துட்டு நட்டு வச்சுருக்கேன். அதுலேயே லைப்ரரியன் பண்ணிக்கீரை எடுத்து அடுத்து முடக்கத்தான் நாய்க்கடுகு பசலைக்கீரை எவ்வளோ பச்சையாக எப்படி இருக்கு பாருங்க. லைப்ரரியன் பண்ணிக்கிறேன். இங்கே கீழே சிந்தனை சீட்ஸு அது முளைச்சி வந்துட்டுருக்கு. அடுத்து தண்டுக்கீரை அந்த விதை விழுந்து அதுவும் முளைச்சி வந்துட்டுருக்கு. சொடக்கு தக்காளி முளைச்சிட்ருக்கு. முள்ளங்கி இத்தனை வந்துட்டுருக்கு. எதை